நாங்கள் பணைய கைதிகளை விடுதலை செய்வதை உடனடியாக இடைநிறுத்துகிறோம் என்று அறிவித்திருக்கிறார். பாலஸ்தீனத்துக்குள்ள மனிதாபிமான உதவிகள், உணவு, மருத்துவம், தண்ணீர், அதே போன்று மருத்துவமனைகளுக்கு தேவையான மேலதிகமான பொருட்கள், மக்களுடைய வாழ்வாதாரத்துக்கு தேவையான டென்ட்டுகள் போன்றவைகள் 600 பிளஸ் ட்ரக்குகளில் உள்ளே அனுப்புவதாக ஒப்புக்கொள்ளப்பட்டது. அப்படி என்றால் காசாவிலே யுத்தம் வெடிக்கும் என்கிற கருத்துப்பட அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இன்றைய இந்த வீடியோவில் தற்போது உலகம் முழுவதும் பரபரப்பாக பேசப்படக்கூடிய ஒரு செய்தியைத்தான் நாம் என்ன நடந்திருக்கிறது என்பதை பார்க்க இருக்கிறோம். அது என்ன செய்தி என்று சொன்னால், நமக்கு தெரியும், கடந்த 24 நாட்களாக இன்றோடு பாலஸ்தீனத்தினுடைய காசாவில் யுத்த நிறுத்தம் ஏற்பட்டிருக்கிறது. சீஸ்ஃபயர் நடைமுறையிலே இருக்கிறது. இந்த பக்கம் பாலஸ்தீனம் சார்பாக இஸ்ரேலுடைய பணைய கைதிகளை விடுதலை செய்து கொண்டிருக்கிறார்கள். இஸ்ரேல் சார்பாக பாலஸ்தீன கைதிகளையும் சிறைகளிலிருந்து விடுதலை செய்து கொண்டிருக்கிறார்கள். முதல் கட்டமாக 50 நாட்கள் நடைமுறையில் இருக்க வேண்டிய இந்த ஒப்பந்தத்தின் பிரகாரம் பாலஸ்தீனம் சார்பாக 33 இஸ்ரேலிய பணைய கைதிகளை விடுதலை செய்வார்கள் என்றும், இஸ்ரேல் சார்பாக 1890 பாலஸ்தீனியர்களை விடுதலை செய்ய வேண்டும் என்றும், ஒரு நாளைக்கு குறைந்தது 600 பிளஸ் ட்ரக்குகள் காசாவுக்குள் மனிதாபிமான உதவிகளை எடுத்துக்கொண்டு வர வேண்டும் என்கிற பல நிபந்தனைகள் இதிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் கடந்த 5 தடவைகள் ஹாஸ்டேஜஸ் பரிமாற்றம் நடைபெற்றிருக்கிறது. இந்த பக்கம் இருந்து 16 பேரை இஸ்ரேலியர்களை பாலஸ்தீன விடுதலை அமைப்பு விடுதலை செய்திருக்கிறார்கள். இஸ்ரேலும் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா கிட்டத்தட்ட 700 தொடக்கம் 800 பேரை இதுவரைக்கும் விடுதலை செய்திருக்கிறார்கள். இப்படி இரண்டு பக்கமும் ஓரளவுக்குண்டான பணைய கைதிகள் விடுதலை தொடர்ந்து கொண்டிருந்த நேரத்தில் இஸ்ரேல் யுத்த நிறுத்த மீறல்களில் ஈடுபடுகிறது என்கிற குற்றச்சாட்டை பாலஸ்தீனம் தொடர்ந்து முன்வைத்து வந்தது. குறிப்பாக இந்த சீஸ்ஃபயர் ஒப்பந்தத்தில் முன்னணியில் நின்று செயல்பட்ட கத்தார், அமெரிக்கா, எகிப்து ஆகிய நாடுகளுக்கு திரும்ப திரும்ப இந்த செய்தி அவங்க சொல்லி கொண்டு வந்தாங்க. இந்த நிலையில தான் நேற்று இரவு திடீரென பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய ஊடக பேச்சாளர் அபு உபைதாவினுடைய அறிவிப்பு பிரகாரம் நாங்கள் பணைய கைதிகளை விடுதலை செய்வதை உடனடியாக இடைநிறுத்துகிறோம் என்று அறிவித்திருக்கிறார். இந்த அறிவிப்பை ஏன் வெளியிடுகிறோம் என்பதை பற்றி பேசும்போது 3 காரணங்களை அவர்கள் சுட்டிக்காட்டுகிறார்கள். அதில் ஒன்று என்னன்னு சொன்னா, இஸ்ரேலில் இருந்து விடுதலை செய்யப்படக்கூடிய பாலஸ்தீன மக்களும் பாலஸ்தீனத்துக்குள்ள யுத்தத்தினால் பாதிக்கப்பட்ட பாலஸ்தீன மக்களுமாக நோயாளிகளை காசாவுக்கு வெளியில் அழைத்து சென்று வெளிநாடுகளில் ட்ரீட்மெண்ட் பார்க்கறதுக்காக அனுமதிப்பதாக ஒரு நாளைக்கு 50 பேரை வெளியேற்றுவதற்கு அனுமதி தருவதாக இந்த யுத்த நிறுத்த ஒப்பந்தத்தில் பேசப்பட்டது. ஆனால் அப்படி எந்த நடைமுறையையும் அவர்கள் செய்ய தவறுகிறார்கள். முறைப்படி 50க்கு உட்பட்டவர்கள் வெளியேற்றப்படுவது இல்லை. எனவே இது ஒரு குற்றச்சாட்டு என்று அதை அவர்கள் முன்வைத்திருக்கிறார்கள். இரண்டாவது குற்றச்சாட்டாக என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னு சொன்னா, காசாவினுடைய பகுதிகளில் ஷெல் தாக்குதல்களையும் ட்ரோன் தாக்குதல்களையும் அவ்வப்போது மீண்டும் இஸ்ரேல் நடத்தி வருகிறது. இதிலே இதுவரைக்கும் கடந்த 24 நாட்களுக்குள்ளாக 27க்கு மேற்பட்ட பாலஸ்தீன அப்பாவிகள் காசாவுக்குள்ள இப்படியான துப்பாக்கிச் சூடுகளில் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்பது இரண்டாவது குற்றச்சாட்டாக முன்வைக்கப்பட்டிருக்கிறது. அதே நேரம் பாலஸ்தீனத்துக்குள்ள மனிதாபிமான உதவிகள், உணவு, மருத்துவம், தண்ணீர், அதே போன்று மருத்துவமனைகளுக்கு தேவையான மேலதிகமான பொருட்கள், மக்களுடைய வாழ்வாதாரத்துக்கு தேவையான டென்ட்டுகள் போன்றவைகள் 600 பிளஸ் ட்ரக்குகளில் உள்ளே அனுப்புவதாக ஒப்புக்கொள்ளப்பட்டது. ஆனால் 600 பிளஸ் ட்ரக்குகளை அவர்கள் ஆரம்பத்தில் அனுப்பினாலும் இடைநடுவில் அனுப்புவதை தவிர்த்து வருகிறார்கள், நிறுத்துகிறார்கள் என்பது மூன்றாவது குற்றச்சாட்டாக அவர்களால் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த மூன்று குற்றச்சாட்டுகள் மெயின் குற்றச்சாட்டுகளாக முன்வைக்கப்பட்டிருக்கிறது. இது யுத்த நிறுத்த விதி மீறல் என்கிற குற்றச்சாட்டை முன்வைத்துத்தான் நாங்கள் ஹாஸ்டேஜஸ்களை விடுதலை செய்வதை இடைநிறுத்துகிறோம் என்று பாலஸ்தீன விடுதலை அமைப்பு அறிவித்திருக்கிறது. அதே நேரத்தில் இந்த செய்தி வந்த அடுத்த கணமாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தலைமையில் வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய செய்தியில் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, அப்படி என்றால் காசாவிலே யுத்தம் வெடிக்கும் என்கிற கருத்துப்பட உடனடியாக இந்த ஒப்பந்தங்கள் ரத்து செய்யப்படும் என்கிற எச்சரிக்கை பாலஸ்தீன மக்களுக்காக விடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த ரெண்டு எச்சரிக்கைகள் வந்திருக்கக்கூடிய நேரத்தில் ஏற்கனவே நமக்கு தெரியும், டொனால்ட் ட்ரம்ப் காசாவை கையகப்படுத்துவேன் என்று மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிட்டு இருக்கிறார். கடந்த வியாழக்கிழமையும் இவ்வளவு அரபு நாடுகள் சொன்னதற்கு பிறகும் அவர் அதில் விடாப்பிடியாக நான் காசாவை கைப்பற்றுவேன் என்று சொல்லியிருக்கிறார். காசாவினுடைய மக்களை ஜோர்தானும் எகிப்தும் எடுக்கணும், அப்படி எடுக்கலைன்னா ஜோர்தானுக்கும் எகிப்துக்கும் அமெரிக்கா கொடுக்கக்கூடிய அனைத்து உதவிகளையும் நாங்கள் நிறுத்துவோம் என்றும் எச்சரிக்கையை சொல்லியிருக்கிறார். ஏற்கனவே நாங்கள் நிறைய கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம், அதனால தான் இவங்களை எடுக்க சொல்றோம், எடுக்கலைன்னா நாங்கள் உடனே நிறுத்துவோம் இருக்கிறாரு. இதுவும் அவர் ஒரு ஜோர்தானையும் எகிப்தையும் மிரட்டியாவது அடிபணிய வைக்க வேண்டும் என்கிற கோணத்தில் பேசியிருக்கிறார் என்று பல சர்வதேச ஆய்வாளர்கள் இது தொடர்பான கருத்துக்களையும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இதற்கு இடையில தான் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவும் என்ன பண்ணினார்னு சொன்னா, காசாவினுடைய மக்கள் உடனே வெளியேறணும், வெளியேறி அவங்களுக்கு ஒரு காசாவை ஒட்டிய ஒரு நாடு தேவைன்னா சவுதி அரேபியாவில் நிறைய இடம் இருக்குது, அங்கே போய் எடுத்துக்கிறீங்கன்னு சொல்லியிருந்தார். சவுதி அரேபியாவும் அதற்கு காட்டமான பதிலடிகளை தொடர்ந்து வழங்கி கொண்டிருக்கிறது. இப்படி எல்லாமே ஒன்றுக்கொன்று ஒரு பிரச்சனையாக சுத்தி வரக்கூடிய நேரத்தில் தான் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய இந்த அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. இதில் என்ன நம்ம யோசிக்க வேண்டிய ஒரு ஷாக்கான விஷயம் என்று சொன்னா, பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய பலம் குன்றி இருக்கிறதா இல்லையா என்கிற ஒரு பெரும் கேள்வி இருக்கிறது. ஆனா இந்த பணைய கைதிகள் விடுதலையின் போது அவங்க நடந்து கொள்ளுகிற விதங்கள், அவர்களுடைய பலங்களை அவங்க காட்டிக்கிட்டு இருக்கிறாங்க என்கிறதை எல்லா ஊடகங்களும் தொடர்ந்து பேசி வருகிறது. இப்படியான ஒரு நேரத்தில் அமெரிக்க ஜனாதிபதி காசாவை கைப்பற்றுவேன் என்று மிரட்டல் விடுக்கிற போதுதான் நாங்கள் பணைய கைதிகள் விடுதலையை இடைநிறுத்துகிறோம் என்கிற செய்தியை அவங்க சொல்லி இருக்கிறாங்க. முஸ்தபா பர்கௌத்தி போன்ற பாலஸ்தீன பிரச்சனை தொடர்பான ஆய்வாளர்கள் அல் ஜசீராவில் பேசும்போது என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, இந்த அறிவிப்பு என்பது அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பினுடைய அறிவிப்போடு ஒன்றி போகக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. ஏன்னா பணைய கைதிகளை மொத்தமாக விடுதலை செஞ்சதுக்கு பிறகு மீண்டும் அவங்க யுத்தத்தை தொடருவாங்க, நாங்கள் பாலஸ்தீன விடுதலை அமைப்பை மொத்தமாக அழித்தால் தான் இந்த யுத்தம் முடிவுக்கு வரும் என்று நெத்தன்யாகு திரும்ப திரும்ப சொல்றாரு. எனவே இதையெல்லாம் கவனத்தில் கொண்டுதான் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் இந்த அறிவிப்பை விடுத்திருப்பார்கள் என்று முஸ்தபா பர்கௌத்தி அவர்கள் இந்த கருத்தை சொல்லியிருக்கிறார். எது எப்படி போனாலும் அடுத்து என்ன நடக்கப் போகிறது என்பது மிகப்பெரிய கேள்வியாக இருக்கக்கூடிய நேரத்தில் அரபு நாடுகள் அத்தனையுமே பாலஸ்தீனத்தில் காசாவில் இருக்கக்கூடிய மக்கள் எக்காரணம் கொண்டும் ஜோர்தானுக்கோ அல்லது எகிப்துக்கோ இடம்பெயர வைக்க முடியாது, காசா காசா மக்களுக்குரியது, பாலஸ்தீனம் தனி நாடாக அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்பதில் அவர்களும் உறுதியான நிலைப்பாட்டில் இருக்கிறார்கள். இந்த நிலையில இப்படியான ஒரு அறிவிப்பை பாலஸ்தீன விடுதலை அமைப்பு வெளியிட்டிருப்பது என்பது சாதாரணமாக அவங்க வெளியிட்டிருப்பாங்களா என்கிற ஒரு கேள்வியை உண்டாக்குகிறது. அரபு நாடுகளோடு பேசாமல் இப்படியான ஒரு நிலைக்கு அவர்கள் வந்திருக்க வாய்ப்பில்லை. குறைந்தபட்சம் கத்தாறு, எகிப்து, ஈரான் போன்ற நாடுகளோடு கண்டிப்பாக அவர்கள் பேசியிருப்பார்கள் என்பது பெருத்த ஊகமாக தற்போது முன்வைக்கப்படுகிற நேரத்தில் 2 நாட்களுக்கு முன்பதாக பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஹலீல் அல் ஹையா அவர்கள் ஈரானில் நடைபெற்ற 46வது அவர்களுடைய சுதந்திர தினத்திலே பங்கேற்றிருந்தார். ஈரானுடைய புரட்சி நடைபெற்று 46வது நாள் அந்த நிகழ்வில் அவர் பங்கேற்று அதிலேயும் அவர் நாங்கள் வெற்றி பெற்றிருக்கிறோம் என்கிற பேச்சுக்களை எல்லாம் பேசியிருந்தால் அதை தனியாக நம்ம பேசியிருக்கிறோம். இது எல்லாம் எங்கே சிங்க் ஆகுதுன்னு சொன்னால் இந்த அறிவிப்புல வந்து நமக்கு சிங்க் ஆகிறத பார்க்க முடியும். ஏன்னா காசாவை கைப்பற்றுவோம் என்று தொடர்ந்து டொனால்ட் ட்ரம்ப் சொல்லி வர்ற நேரத்தில், மீண்டும் தாக்குதலை தொடர்வோம் என்று சொல்லி நெத்தன்யாகு அறிவிக்கக்கூடிய நேரத்தில் அரபு நாடுகள் எல்லாம் பாலஸ்தீனம் தனி நாடாக வர வேணும் என்று சொல்லி விடாப்பிடியாக, குறிப்பாக சவுதி விடாப்பிடியாக நிற்கக்கூடிய நேரத்தில் இப்படி தொடர்ந்தும் பாலஸ்தீனத்திற்கு கிடைக்க வேண்டியதை தராமல் அப்பப்ப தாக்குதல்களையும் இஸ்ரேல் நடத்துவதால் இதை காரணமாக வைத்து தற்போது பணைய கைதிகளை விடுதலை செய்ய முடியாது என்கிற அறிவிப்பை விடுத்திருப்பது மட்டுமல்லாமல், நாங்கள் தொடர்ந்து சமாதான உடன்படிக்கையினுடைய அம்சங்களை கடைபிடிப்போம், எங்களோடு இணங்கி வந்தால் அடுத்த கட்டம் போவதற்கு தயார் என்பதையும் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் அறிவித்திருக்கிறார்கள். எனவே இது அவர்களுடைய சொந்த முடிவாக இருக்குமா என்பது ஒரு மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது. இதற்கு பின்னால் அரபு நாடுகளுடைய கரம் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. அப்படியான ஒரு நிலை வந்தால்தான் இப்படியான ஒரு அறிவிப்பை அவர்கள் விடுத்திருக்க முடியும். ஏன்னா இந்த பாலஸ்தீன பிரச்சனைங்கிறது இந்த மிடில் ஈஸ்டுக்குள்ள ஒரு ஓய்க்க முடியாத பிரச்சனையாக இருந்து கொண்டே இருக்கிறது. அரபு நாடுகளுக்கு அது பெரிய தலைவலியாக இருக்கிறது. அதனால இதுக்கு எப்படியாவது முடிவு காண வேண்டும் என்பதில் அவர்கள் உறுதியாக இருக்கிறார்கள். அந்த முடிவு பாலஸ்தீன மக்களை ஜோர்தானுக்கோ எகிப்துக்கோ அனுப்புறது இல்லை, அது அந்த நாடுகளுக்கு பெரிய தலையீடியாக மாறி. ஏன்னா 25 லட்சம் மக்களை அனுப்ப வேண்டியிருக்கு. ஆல்ரெடி 20 லட்சம் மக்கள் ஜோர்தானுக்குள்ளே இருக்கிறாங்க, எகிப்துக்குள்ளே இருக்கிறாங்க. இப்படி இருக்கிற நேரத்தில் இந்த 25 லட்சம் மக்களையும் அனுப்புவது என்பதும், அனுப்புறது மட்டும் கிடையாது, அவங்களுக்கு தற்காலிக கூடாரம் அமைச்சு கொடுக்கிறது மட்டும் இல்லை, அவங்களை அந்த நாட்டினுடைய பிரஜைகளாக மாற்றி அவர்களுக்கு தேவையான எல்லாத்தையும் கொடுக்கணும். ஒரே நேரத்தில் ஒரு 10 லட்சம் பேருக்கு ஒரு நாடு கொடுக்கறதுங்கிறது ஒரு சாதாரணமான விஷயமும் கிடையாது. இதை சர்வதேச மட்டத்தில் சர்வதேச நாடுகள் இதை அங்கீகரிக்காது. குறிப்பாக இஸ்லாமிய நாடுகளுக்குள்ள முஸ்லீம்கள் இதை ஏற்றுக்கொள்ள மறுக்கிற போது அந்தந்த அரசாங்கங்களுக்கு எதிரான புரட்சிகள் வெடிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்றெல்லாம் எல்லா நாடுகளும் பயப்படுகின்றன. அதனால தான் அரப் லீக் என்ன பார்க்குறாங்கன்னு சொன்னால், இத்தோடு இந்த கதை முடியன்னு தனி நாடாக அங்கீகரிக்க வச்சிடணுங்கிறத அவங்க பார்க்குறாங்க. டொனால்ட் ட்ரம்ப்பும் நெத்தன்யாகும் வேறு விதமான வியூகங்களை அமைக்கிறார்கள் என்பது போல தோற்றமளிக்கிறது. எது எப்படி போனாலும் தற்போதைய இந்த அறிவிப்பு மீண்டும் காசாவிலே ஒரு வார் ஏற்படுவதற்கான ஒரு அச்சத்தை உண்டாக்கி இருக்கிறது. திடீரென தாக்குதல்கள் ஆரம்பிக்கப்படலாம் என்கிற அச்சம் உருவாகி இருக்கிறது. வல்ல ரஹ்மான் மட்டும்தான் அந்த மக்களை பாதுகாக்க வேண்டும். ஏன்னா இந்த யுத்தங்களால் பொதுமக்களுடைய மரணங்கள் தவிர்க்க முடியாமல் இருக்கிறது. ஆல்ரெடி யுத்தம் நடந்துகிட்டு இருக்கும்போது 46,000 பேர் கொல்லப்பட்டிருந்ததாக செய்திகள் வெளிவந்த நிலையில் யுத்தத்திற்கு பிறகு வந்திருக்கக்கூடிய செய்திகள் 61,000 பேர் இந்த யுத்தத்திலே முதல் கட்டமாக கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள். 1,12,000க்கு மேற்பட்டவர்கள் நிரந்தர ஊனமுற்றவர்களாக மாறியிருக்கிறார்கள். முழு நாடு மொத்தமாக அழிக்கப்பட்டிருக்கிறது. 32 மருத்துவமனைகளில் எதையுமே ஃபங்க்ஷன் பண்ண முடியாத அளவுக்கு மொத்தமாக அழிக்கப்பட்டிருக்கிறது. எந்த பாடசாலைகளும் இல்லை, பல்கலைக்கழகங்களும் இல்லை. இப்படி இவ்வளவு அழிவுகளை சந்தித்த மக்கள் மீண்டும் ஒரு யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டால், இப்போ காசாவுலெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா புயல் காற்று அடிக்கிறது, குளிர் காற்றாக அது அடித்து கொண்டிருக்கிறது. குளிரில் தாங்க முடியாமல் அந்த மக்கள் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறாங்க. இப்போதான் நெட்சாரிம் காரிடாரில் இருந்து இஸ்ரேல் வெளியேறி இருக்கிறாங்க. வெளியேறும் போது வடக்கு காசாவுக்கு மக்கள் நிம்மதியாக குடியேறி கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் இப்படியான ஒரு சம்பவம், மீண்டும் ஒரு யுத்தம் நடைபெற்றால் அது பெருத்த தாக்கத்தை உண்டாக்கும். பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்பதை. உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பகுதியில் நீங்கள் தெரிவிக்க முடியும். அது மட்டுமல்லாமல் தொடர்ந்தும் இந்த செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்வதற்காக ரஸ்மின் MISC news என்கிற நம்முடைய இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத சகோதரர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த செய்திகளை அறிமுகப்படுத்துங்கள். உண்மை செய்திகளை உடனுக்குடன் துல்லியமாக அறிந்து கொள்வதற்கு அது வாய்ப்பாக இருக்கும். கீழே இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் மற்றும் டெலிகிராம் சேனலை இணையாதவர்கள் அதிலும் இணைந்து கொள்ளுங்கள். அடிக்கடி இப்படியான செய்திகள் வரும்போது உடனுக்குடன் உங்களை நாம் தொடர்பு கொள்ள தயாராக இருக்கிறோம்.